ஏப்ரல் பத்தாம் தேதி நடிகர் அஜித்குமாருடைய நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்தில் குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படத்தினுடைய ப்ரீ புக்கிங்லாம் அடுத்தடுத்து நடக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துகிட்டே இருக்குது. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். காரணம், அஜித்துடைய தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்தர் ஒரு ஃபேன் பாயாக மாறி அஜித் ரசிகர்கள் தியேட்டரில் அஜித்தை என்ன மாதிரி பார்த்தா கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக செதுக்கி செதுக்கி இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. இந்த படத்தினுடைய டீசர் வரும்போதே மிகப்பெரிய குஷி இருந்தது அஜித் ரசிகர்கள் மத்தியில். அந்த படத்தில் தீனா கெட்டப்பு, அமர்க்களம் கெட்டப்பு, அசல் படத்தில் வந்த மாதிரின்னு ஏகப்பட்ட கெட்டப்பை அஜித்தில் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கு பிறகு படத்துலேருந்து ரெண்டு பாடல்களும் ரிலீஸ் பண்ணாங்க. ஓஜி சம்பவம் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் கடைசியாக காட் பிளஸ் you மாமைய பாட்டுமே ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பில் அந்த படம் இருக்குது. ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வருஷமும் நம்ம அஜித் அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான வருஷம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் துபாயில் கார் ரேஸில் அவருடைய டீம் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அதுக்கு பிறகு பிப்ரவரியில் விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு மார்ச்சில் திரும்பவும் இத்தாலியில் அவருடைய கார் ரேஸில் கலந்துக்கிட்டு அவருடைய டீம் மூணாவது இடத்த பிடிச்சாங்க. இப்போ ஏப்ரலில் திரும்பவும் இந்த குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ டக்குன்னு நமக்கு ஒரு விஷயம் தோணுது வந்து, இதுக்கு முன்னாடி அஜித் அவர்களுக்கு ஏப்ரல் மாதம் படம் எதுவும் ரிலீஸ் ஆயிருக்கா, என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கும், அந்த படத்தோட ரிசல்ட் என்ன, ஸோ அந்த ஒரு சென்டிமெண்ட்டில் இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சும்மா நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், சர்ச் பண்ணி பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது தான் சில படங்கள் ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் ஆயிருக்காது தெரிஞ்சது. ஸோ அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அஜித் அவர்களுடைய நடிப்பில் Raasi அப்படின்ற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தை முரளி அப்பாஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் சிற்பி அவர்கள் தான். ஸோ இந்த படத்தில் அஜித் அவர்களோட சேர்ந்து ரம்பா, வடிவேலு இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருந்திருப்பாங்க. இந்த படத்துக்கு கொஞ்சம் கலவையான விமர்சனங்கள் தான் அந்த டைமில் வந்தது. மிகப்பெரிய வெற்றி அடையல, மிகப்பெரிய தோல்விக்கும் இந்த படம் போகல. கொஞ்சம் மிக்சடான ரிவ்யூஸ் தான் இந்த படத்துக்கு அப்போ வந்தது. ஸோ இதுதான் முதல் படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் முதல் படம். பட் இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படங்கள் இருக்குது. மொத்தம் மூணு படம் அஜித் அவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்ததாக கட் பண்ணால் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படம் ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ குட் பேட் அக்லியில் கூட அந்த படத்தினுடைய ஒரு ஐகானிக் சீனை வந்து அஜித் அவர்கள் ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்துருக்கலாம், கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் தேவா இசையமைப்பில் அஜித், சிம்ரன் இவங்களுடைய நடிப்பில் Vaali திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுவும் ஏப்ரல் மாதம் தான். அஜித் அவர்கள் டபுள் ஆக்ஷனில் ஒரு பாசிட்டிவ், ஒரு குட், ஒரு பேட் அப்படின்னு பேட் அக்லியும் கலந்த ஒரு உருவம் அப்படின்னு அந்த இன்னொரு அஜித்தை நாம சொல்லலாம். அப்படி ரெண்டும் கலந்த ஒரு கலவையாக Vaali திரைப்படம் வெளியாகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அஜித் அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு இந்த Vaali திரைப்படம். ஸோ இந்த நீங்கள் டீசர்லேயே பார்த்துக்கலாம், குட் பேட் அக்லி டீசர்லேயே அந்த ஒரு பேடாக இருக்கக்கூடிய, அதாவது நெகட்டிவ் ஷேடில் நடிச்சிருக்கக்கூடிய அஜித் அவர்கள் இந்த சுவிங்கம் என்ற மாதிரியான ஒரு சீன் சீன் இருக்கும். அதை இந்த படத்தில் அஜித் அவர்கள் ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். ஸோ மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச அந்த Vaali திரைப்படம் ரிலீஸ் ஆனது இதே ஏப்ரல் மாதம் தான், ஏப்ரல் முப்பதாம் தேதி. ஸோ கட் பண்ணால் அதுக்கு அடுத்ததாக இன்னொரு வெற்றி படமுமே அவருக்கு ஏப்ரலில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுதான் கடைசி திரைப்படம். அந்த திரைப்படம் தான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி இயக்குனர் பேரரசு இயக்கத்தில் பரத்வாஜ் இசையில் வெளியான Thirupathi திரைப்படம். Thirupathi வந்தால் திருப்பம் தீப்பொறி போல இருக்கும் அப்படின்ட்டு அஜித் அவர்கள் ரொம்பவும் தன்னை உடம்பை வருத்திக்கிட்டு ஸ்லிம் ஆக்கி, அதாவது நான் கடவுள் படத்துக்காக அவர் அந்த உடம்பெல்லாம் இழைச்சி ஹேர்லாம் வச்சிருந்திருப்பாரு. ஸோ அதே கெட்டப்பில் இந்த thirupathi படத்தில் நடிச்சிருப்பாரு. இந்த படமும் ஒரு கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. குறிப்பாக பேரரசு அவர்களுக்கு திருப்பாச்சி, சிவகாசி, அதை தொடர்ந்து அஜித்தோடு சேர்ந்த இந்த thirupathi திரைப்படமே ஒரு மிகப்பெரிய அளவில் கமர்ஷியலாக படம் ஹிட் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஸோ இந்த படமும் ஏப்ரல் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ நம்ம நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நடிகர் அஜித் அவர்களுக்கு கடைசியாக ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆன ரெண்டு திரைப்படங்களுமே, அதாவது raasi திரைப்படம் கொஞ்சம் மிக்ஸான ரிலீஸ் வந்தது. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் vaali திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு பிறகு ஏப்ரலில் thirupathi வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வருஷம் கேப், ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒரு பத்தொம்போது வருஷம் கேப்புக்கு பிறகு திரும்பவும் ஏப்ரல் மாதம் அஜித் அவர்களுக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் தான். ஸோ வரப்போகிற ஏப்ரல் பத்தாம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது அஜித் ரசிகர்கள் ஒரு பயங்கர வெறியோட காத்துட்டு இருக்காங்க ஸ்க்ரீனில் அஜித் அவர்களை பார்க்க. கண்டிப்பாக இந்த படம் ஒரு தியேட்டர் மெட்டீரியலாக தான் இருக்கும். கண்டிப்பாக நாம இதுக்கு முன்னாடி அஜித் அவர்களுடைய பல படங்கள் நாம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி அந்த கெட்டப்பில் நிறைய சீன்ஸ்லாம் இருக்கும். அஜித்துடைய நிறைய ரெஃபரன்ஸ்லாம், பழைய படங்கள் ரெஃபரன்ஸ்லாம் அதில் இருக்கும் அப்படின்ட்டு அஜித் ரசிகர்கள் ரொம்பவும் ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த படத்தில் த்ரிஷாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. பிரசன்னா அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஜி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. ஸோ ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்துக்காக நீங்கள் எவ்வளவு ஆர்வமாக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.